விழுப்புரத்தில் இளையகேப்டன் சண்முகபாண்டியன் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் முதல் காட்சி திரையிடப்பட்டது. தேமுதிகவினர் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். மறைந்த தேமுதிக தலைவர் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இளைய மகன் சின்ன கேப்டன் சண்முக பாண்டியன் நடித்த திரைப்படம் இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. இதில் விழுப்புரத்தில் கல்யாண் திரையரங்கில் திரையிடப்பட்டது. இதில் விழுப்புரம் தேமுதிகவினர் பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து கொண்டாடினர். இதில் மாவட்ட கழக செயலாளர் எல். வெங்கடேசன் மற்றும் மாவட்ட, நகர, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கண்டுகளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.